அஸ்ஸலாமு அலைக்கும். BUDGET கூட்டத்தொடரில் ஆறு புதிய மசோதாக்கள் தாக்கல். புதிய அரசின் முழு நிதிநிலை அறிக்கைக்கான நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஆறு புதிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படும் என மக்களவை செயலகத்தின் குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் வரி முன்மொழிவுகளுக்கான இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு நிதி மசோதாவும் இரு பிரிட்டிஷ் கால சட்டங்களுக்கான மாற்று மசோதாக்களும் அடங்கும். புதிதாக அமைந்துள்ள பதினெட்டாவது மக்களவையின் இரண்டாவது கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குகிறது. பிரதமர் மோடி தலைமையில் அமைந்துள்ள என்டிஏ அரசின் முழு நிதிநிலை அறிக்கை இந்த கூட்டத்தொடரில் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கலாகிறது. வழக்கமான மழைக்கால கூட்டத்தொடருக்கு மாற்றாக கூடும் இந்த நிதிநிலை அறிக்கைக்கான கூட்டத்தொடரில் ஆறு புதிய மசோதாக்கள் மத்திய அரசு சார்பில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக மக்களவை செயலகம் தெரிவித்துள்ளது. அரசு சார்பில் முன்மொழியப்பட்டுள்ள ஆறு சட்ட மசோதாக்கள் விவரம் வருமாறு: இருபத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிதி மசோதா. முன்மொழியப்பட்ட வரிகளை நடைமுறைத்த நிதி மசோதா அறிமுகம் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட கோரப்படும். இருபது இருபத்தி நாலு பேரிடர் மேலாண்மை திருத்த மசோதா. பேரிடர் மேலாண்மையில் பங்கேற்கும் பல்வேறு அமைப்புகளின் பங்களிப்புகள் தெளிவுபடுத்தப்பட்டு ஒருங்கிணைப்புகளை மேற்கொள்ள இந்த இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு பேரிடர் மசோதாவில் திருத்தங்கள் கொண்டு வரப்படுகிறது. அடுத்து இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு காப்பி ஊக்குவிப்பு மற்றும் மேம்பாடு மசோதா. இந்திய காப்பி தொழிலை ஊக்குவிக்கவும் மேம்படுத்தவும் கூறும் இந்த மசோதா காப்பி வாரியத்தை நவீனப்படுத்தி அதன் செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கான விஷயங்களுக்கு இந்த மசோதா கொண்டு வரப்படுகிறது. இதே மாதிரி ரப்பர் தொழிலை ஊக்குவித்து மேம்படுத்த அதன் செயல்பாட்டை நவீனப்படுத்துவதற்கான விஷயங்களுக்கு இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு ரப்பர் ஊக்குவிப்பு மேம்பாடு மசோதா தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த மூன்று புதிய மசோதாக்களும் அறிமுகப்படுத்தப்பட்டு விவாதத்திற்கு பிறகு எடுத்துக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட இருக்கிறது. பிரிட்டிஷ் கால இரு சட்டங்கள் இவைகள் தவிர சுதந்திரத்திற்கு முந்தைய பிரிட்டிஷ் கால இரு சட்டங்களுக்கு மாற்றாக புதிய சட்டங்களுக்கான மசோதாக்கள் இந்த கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படுகிறது. அவைகள் கொதிகலன்கள் மசோதா இருபது இருபத்தி நாலு, பாரதிய வாயுயான் விதேயக் இருபது இருபத்தி நாலு, இந்திய வானூர்தி மசோதா இருபது இருபத்தி நாலு மசோதா. சுதந்திரத்திற்கு முந்தைய இவ்விரு சட்டங்களையும் ரத்து செய்து தற்போதைய சூழ்நிலையில் பொருந்தும் வகையில் செயல்படுத்த இந்த மசோதாக்கள் அறிமுகம் செய்யப்பட்டு சட்டமாக்கப்பட இருக்கிறது. மூன்று குற்றவியல் மசோதாக்களை போன்று சிவில் விமான போக்குவரத்து துறையின் மசோதாவிற்கும் ஹிந்தியில் பெயரிடப்பட்டு பாரதிய வாயுயான் வினேயக் இருபது இருபத்தி நாலு மசோதாவாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு விமான சட்டத்தின் தெளிவின்மையை நிவர்த்தி செய்து எளிமைப்படுத்தவும் இந்த மசோதா முன்மொழியப்படுகிறது. குறிப்பாக சுயசார்பு இந்தியா, ஆத்ம நிர்பர் பாரத் ஆதரவு கொள்கை, புதிய சர்வதேச விதிகளை உள்ளடக்குதல் பரிந்துரைக்கப்பட்டதாம். பாதுகாப்பை மேம்படுத்தல் ஆகியவை இந்த புதிய மசோதா உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபது இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான மத்திய நிதிநிலை அறிக்கை தொடர்ந்து மத்திய அரசின் பல்வேறு துறைகளுக்கான மானிய கோரிக்கைகள், ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச நிதிநிலை அறிக்கைக்கான அனுமதி ஆகிய நிறைவேற்றப்படவும் இந்த கூட்டத்தொடரில் கோரப்படும்.